உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பதற்கு தான் நான் ரட்சித்திருக்கிறேன். அப்ப இதற்காகத்தான் சிலுவைக்கு இயேசு கிறிஸ்து போனார். தன் கைகளை கால்களை ஆணியடிக்க ஒப்பு கொடுத்து ரத்தம் சிந்தினார், நம்மை ரட்சித்து நம்மை ஆசீர்வதிப்பதற்காக. அதனால நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ஆண்டவர் பாவத்தை மன்னிச்சிட்டார்னு நிச்சயம் இருக்குதா? ஆண்டவர் தன்னுடைய ரத்தத்தினால் என்னை கழுவி விட்டார், எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை ரட்சிப்பு ஆண்டவர் தந்து விட்டார்னு சொல்ல முடியுமா? அது எப்படிங்க பெற்றுக்கொள்றது? தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அப்ப உண்மையா இயேசுவே எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுங்க, உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கன்னு ஜெபிச்சிட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிச்சிரும். பாவ மன்னிப்பின் நிச்சயம் சந்தோஷம் உடைய உள்ளத்துல வந்துடும். பாருங்களேன், ஒரு தேச சுதந்திரம் அடையும் போது அடிமைத்தனத்திலிருந்து நம்ம விடுதலை பெற்றுட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் வருது இல்லை? அதே மாதிரி இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்ம விடுதலை பெற்றுட்டோம், இப்ப இயேசுவின் பிள்ளை ஆயிட்டோன்ற ஒரு மகிழ்ச்சி உள்ளத்துல வந்துடும். அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம். நீங்க பெற்றிருக்கிறீங்களா இல்லையா? உங்களுடைய இருதயத்துல கை வைத்து இயேசுவே என் பாவங்களை மன்னிங்க, உங்க ரத்தத்தினால் என்னை கழுவி சுத்திகரிங்க, என்னை ரட்சித்து ஆசீர்வதிங்கன்னு ஜெபிங்க. அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாயிரும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, யார் யார் தன் இருதயத்துல கை வைத்து இயேசுவே என்னை ரட்சித்து ஆசீர்வதிங்கன்னு ஜெபிக்கிறாங்களோ அவங்கள உங்களுடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தி ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென்.